நம்ம வந்து வாழைப்பழத்தில் வந்து வாழைப்பழத்தை வச்சு நம்ம வந்து இனிப்பு பணியாரம் செஞ்சுருக்கிறோம். இந்த மாதிரி இட்லி மாவு வச்சு நம்ம இந்த மாதிரி பணியாரம் செஞ்சுருக்கிறோம். இதுக்கு நம்ம எப்படி வாழைப்பழம் சர்க்கரை இதெல்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணுவோம்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சாஃப்டான வா பணியாரம் பாருங்கள் எப்படி நல்லா வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டிலேயே செய்கிற புதுவிதமான சமையல், நம்ம நார்மலாக செய்கிற சமையல்லாம் நம்ம போட்டிருக்கோம். இனிமேலும் போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். வாங்க, இது எப்படி இந்த மாவை மிக்ஸ் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இட்லி மாவில் வந்து ஒரு ஸ்வீட் செய்யலாம். ரொம்ப ஈஸியானது. நம்ம வந்து இந்த மாதிரி வாழைப்பழம்லாம் நம்ம பழுத்துருச்சுன்னா நம்ம அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி மாவில் சேர்த்துட்டு பணியாரம் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இதை நம்ம எப்படி இப்போ இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஏற்கனவே நிறையா வாட்டி செஞ்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யணும்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் இனிப்புக்கு வந்து நம்ம நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இல்லை வெள்ளை சர்க்கரை கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் வந்து நெய் கொஞ்சம் எண்ணெய் ஆயில் வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. இது நல்லா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் நம்ம நெய் சேர்த்து செய்கிறப்ப. இப்போ நம்ம வந்து வாழைப்பழத்தை நல்லா அரைச்சிட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பழத்தை நம்ம நல்லா உளிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக இது போட்டுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக நம்ம மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிட்டு நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம ரெண்டு சுற்று விட்டோம்னா நல்லா பழம் நல்லா அரைஞ்சி வந்துடும். இப்போ அதை வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச பழத்தை இதை நல்லா மாவில் இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சதை வந்து இப்போ நல்லா மாவில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட வந்து நம்ம கொஞ்சம் ஒரு அரை கப் அளவுக்கு இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நம்ம வாழைப்பழத்துல வந்து நல்லா இனிப்பு இருக்கும். நம்ம அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நம்ம இதெல்லாம் நல்லா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இந்த மாவை வந்து ப பணியாரமும் ஊற்றலாம். ஆனால் இந்த மாதிரி ஆப்பமாகவும் நம்ம வந்து வடை சட்டியில் போட்டு எடுக்கலாம். நம்ம இந்த ஆப்பமாக எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி மாவை ஊற்றிட்டு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஆனால் ஒன்றா தான் ஊற்றணும். ஆனால் இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பணியாரமாக ஊற்றுறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் ஆயில் குடிக்கும். நம்ம ஆயில் வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணணும்னு நினச்சோம்னா வேணால் நம்ம பணியாரக்கல்ல அதில் ஊற்றி பணியாரம் எடுத்து இருக்கலாம். இந்த ஆப்பம் வந்து ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து அந்த மாதிரி வடை சட்டிலையும் ப ஊற்றலாம். இப்போ நம்ம வந்து பணியார சட்டியில் வந்து ஊற்றுறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம நல்லா த கல் சூடேறினதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம எல்லா குழிக்கும் அந்த மாதிரி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் மாவு வந்து ஊற்றிக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் அதுக்கு ஆப்பத்துக்கு அதை ஊற்றுறத விட இது கொஞ்சம் தண்ணி விடணும். அது கொஞ்சம் கெட்டியாக ஊற்றணும். இது கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு விட்டு நம்ம இப்போ வந்து பணியாரம் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த மாதிரி மாவு வந்து பணியாரமாக ஊற்றிக்கலாம். இது நல்லா நம்ம வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சைடு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா புசுன்னு நம்மளுக்கு நல்லா வந்து பணியாரம் நல்லா வந்திருக்கு. நம்ம இதை வந்து இப்போ திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு நம்ம இந்த சைடு திருப்பி விட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நல்லா அதை திருப்பி விட்டுட்டு நல்லா இன்னொரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பணியாரம் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா அருமையாக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு சூப்பராக பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி ஆப்பமாகவும் ஊற்றலாம், பணியாரமாகவும் இது பண்ணிக்கலாம்.